கணவன் தன்னை குண்டாக இருக்கிறாய் என்று கேலி செய்ததால் மனமுடைந்த பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். மும்பை பைகுல்லா பகுதியை சேர்ந்தவர்தான் 33 வயதான டெமினா. இவருக்கு கடந்த 2016ஆம் ஆண்டு அஸ்லம் என்பவருடன் திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்த தம்பதிக்கு குழந்தை இல்லாததால் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை வந்ததாக கூறப்படுகிறது. குழந்தை இல்லாத காரணத்தினால் அஸ்லம் தன் மனைவி டெமினாவை தனது அக்காவுடன் சேர்ந்து பல முறை காயப்படுத்தியுள்ளார். இப்படியாக ஒரு நாள் சண்டை முற்றவே, நீ அழகாக இல்லை, நீ மிகவும் குண்டாக இருக்கிறாய், உன்னுடைய டிரெஸ்ஸிங் சரியில்லை என்று கோபமாக கூறிய அஸ்லம் தனது மனைவியை அவரது அம்மா வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி மனமுடைந்த டெமினா தனது அம்மா வெளியில் சென்ற நேரம் பார்த்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த டெமினாவின் தாயார் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அதில் அஸ்லம் தனது மகளை குழந்தை இல்லை என்ற காரணத்திற்காக மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதாகவும், அவள் குண்டாக இருக்கிறாள் என்பதை வைத்து பல முறை மனம் நோகும்படி கிண்டல் செய்ததாகவும், இதனால்தான் அவர் தற்கொலை செய்து கொண்டார் எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தனது மகளை எப்போதும் வேறு ஒரு நபரை வைத்து தொடர்பு படுத்தி பேசியதாகவும், மகளை அடித்து துன்புறுத்தியதாகவும், செலவுக்கு பணம் தராமல் கஷ்டப்படுத்தியதாகவும் புகாரில் குறிப்பிட்டுள்ளார். இது பற்றி விசாரணை நடத்திய அக்ரிபடா போலீசார் அஸ்லம் மற்றும் அவரது சகோதரி மீது தற்கொலைக்கு தூண்டுதல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். குண்டாக இருக்கிறாய் என பலமுறை தனது கணவன் கூறியதால் மனமுடைந்த பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.